லாங்குவேஜ் சார்ந்துங்கும் போது நம்ம இப்போ தெளிவுபடுத்திட்டோம். இது வந்து இருமொழி கொள்கையாகத்தான் இருக்க போகின்றது. அதே மாதிரி தமிழ் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா கட்டாயமாக 10ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லா போர்டும் வந்து தமிழில் வந்து ஒரு பாடமாக எடுத்தாக வேண்டும் என்றதை நம்ம வந்து சொல்லிட்டோம். நம்ம இது இல்லாமல் NEPல அவங்க சில விஷயம்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, இத்தனை வயசுல குழந்தைங்க சேர்க்கணும், 3, 5, 8 வந்து இந்த மாதிரிலாம் நம்ம எக்ஸாம் வைப்போம் அந்த குழந்தைங்களுக்கு, அவங்க பாஸ் பண்ணாங்க நாங்கள் நீங்க வந்து ரிட்டர்ன் பண்ணு பாத்தீங்கன்னா அது நம்ம அதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய மாநிலத்தில் தொடர்ந்து எது நடைமுறையில் இருக்கின்றதோ அதை பத்தி மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ண போறோம் தவிர அவங்க சொல்ல போறதை நம்ம அதை கேட்க போறதில்லை. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்போ லாங்குவேஜ் சைடு வரும்போது இன்னைக்கு 2 லாங்குவேஜ் பாலிசியில் தமிழ் இங்கிலீஷை பற்றி நம்ம கொண்டு வந்துட்டோம், கட்டாயப்படும். ஸோ நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறோமோ, இப்போ கல்ச்சர் அண்ட் கிரியேட்டிவிட்டின்னு வரும்பொழுது இப்போ நம்ம ஏற்கனவே கலை திருவிழா மூலமாக என்ன செஞ்சுட்டு இருக்கோமோ அதை நம்ம அடுத்த கட்டமாக நம்ம தொடர்ந்து நம்ம செய்வதாக இருந்தாலும் டெக்னாலஜி வைஸ் இன்னைக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படுது. டெக்னாலஜி வைஸ் வந்து எங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்கள் வந்து அதிகப்படுத்த போறோம். நம்ம என்ன ஏற்கனவே ஜியோ போட்டு அதுக்காக என்ன நடந்துட்டு இருக்கதோ அதை தொடர்ந்து நம்ம வந்து செய்து கொண்டு தான் இருக்க போறோம். ஸோ இந்த SEP அப்படிங்கிறது நான் இப்போதைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடியதை எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் யாருடைய வலியுறுத்தலும் அதில் உள்ள புகுந்து இதெல்லாம் மாத்தினாதான் நான் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுக்கு எதுவும் வழி கொடுக்காமல் இதுதான் எங்களுடைய SEP, இதை தான் நாங்கள் ஃபாலோ பண்றோம். அதனுடைய டிராவிடியன் மாடல் மட்டும் நாங்கள் சொல்றோம் பாத்தீங்கன்னா, இந்த சீட்ல உட்காந்துருக்க ஒவ்வொரு குழந்தையும் பாத்தீங்கன்னா it's a proven data, it's data driven மாடலாக கூட நீங்க பார்க்கலாம் இந்த அரங்கத்தில் நீங்க உட்காந்துருக்க இந்த குழந்தைங்களாம். ஸோ இதுக்கு எது காரணமாக இருந்து இத்தனை குழந்தைங்க போறாங்களே, இதுக்கு எது காரணமாக இருந்திருக்கு, இன்னும் என்ன பண்ண என்ன சிஸ்டம் இப்ப நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அதான காரணமாக இருந்திருக்குது. அந்த சிஸ்டத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதை நம்ம கொண்டு போக போறோம். இனி வருங்காலத்துல நான் சொன்னேன் பாத்தீங்கன்னா, அந்த டிடென்ஷன் அப்படிங்கும்போது சார் ஆல் பாஸ் அப்படின்னா அந்த குழந்தைங்களாம் அப்பெல்லாம் வந்து படிக்காமலே பாஸ் பண்ணிட்டு போயிடலாமா சார் அப்படின்னு கேட்கறாங்க பாத்தீங்களா. 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை 3ஆம் வகுப்பு என்ன கற்றல் அடைவு இருக்க வேண்டுமோ அந்த லேர்னிங் அவுட்கம் அடைந்ததா என்பதை உறுதி செய்துட்டு 4ஆம் வகுப்புக்கு செல்ல வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டோம் என்பதற்காக தான் இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட்லாம் நம்ம பண்றோம். நம்ம இது 6 to 8 நம்ம என்ன பண்ண போறோம், 6 to 8 மட்டும் 6 to 9 வரைக்குமே கொண்டு வரதுக்காக திறன் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்திருக்கோம் நாங்க. ஸோ டிடென்ஷன் இல்லாம கொண்டு போகும்போது எந்த இடத்துலயுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம அந்த குழந்தைங்களுக்கான அந்த குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம அந்த குழந்தைங்கள் அந்த 8ஆம் வகுப்பை கடந்து போகும்பொழுதுதான் இன்னும் நல்ல ஒரு ப்ராடக்ட்ஸாக அது வரும் என்கின்ற விதத்துல அந்த இடத்துல எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம கொண்டு போறோம். TN spark அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம TN ஸ்பார்க்கை பொறுத்த வரைக்கும் நம்மளோட Tamil Nadu school program for artificial intelligence, robotics and knowing the tools, online tools நம்ம சொல்றோம் நம்ம. ஸோ இது சார்ந்தும் அந்த குழந்தைங்க. ஸோ இப்போ நம்ம என்னென்ன அறிவிச்சிருக்கோம் நீங்க கேட்டீங்க பார்த்தீங்கன்னா, இது எப்படி தான் சார் ஜியோ வரப்போகுதுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா. இந்த இது சார்ந்திருக்கின்ற புத்தகத்தை தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு ஒரு 2457 டீச்சர்ஸ் நம்ம வந்து ரெக்ரூட்மெண்ட் கொடுக்கும்போது அந்த புத்தகத்தை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ ஜியோ வந்துருச்சு, புத்தகத்தை ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு அதுக்கான ட்ரைனிங் போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாம கொண்டு வருகின்ற ஒவ்வொன்றுமே நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இன்க்ளூசிவிட்டி இருக்க வேண்டும், ஈக்விட்டபிலிட்டி அதில் இருக்க வேண்டும், ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் ஃபவுண்டேஷனாக வச்சு இதை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இனி இந்த ஒரு வாரம் மேபி இது டிபேட்டபிளாக வரலாம், இது வந்துருக்கு அது விட்டுருக்கு, இல்லை இது இப்படி சொல்லியிருக்காங்க அப்படி வரும் இல்லையா, அப்ப தொடர்ந்து நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
சார், இந்த வன Sir sir
அப்புறம் குழந்தைகளுக்கு எந்த மாதிரி பண்ணா பெரிய சவாலா இருக்கிறது தான். குறிப்பா டீனேஜ் ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த குழந்தைகளுக்கு பெரிய ப்ராப்ளம். அதுக்கு வந்து நம்ம எந்த மாதிரி பண்ண?
இப்போ நான் இதில் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, லைஃப் ஸ்கில்ஸ் நான் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். நான் இந்த குழந்தைங்களுக்கு வந்து எப்படி வந்து நம்ம வந்து உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஏஜில் என்ன மாதிரியான சேலஞ்சஸ் வரப்போகிறது, அது சார்ந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோங்கிறது இப்போ ஏற்கனவே ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். பட் அடுத்த கட்டமாக அந்த லைஃப் ஸ்கில்ஸ் சார்ந்து நம்ம கொண்டு போக போகிறோம். இப்போ பாடம் நடத்தும் பொழுதே பார்த்தீங்கன்னா லைஃப் லெசன் சார்ந்து இப்போ வந்து கணக்கு பாடமே நீங்கள் எடுக்கிறதுக்கிட்டீங்கன்னா கூட இப்போ ஒரு லைஃப் மேத்தாக ஒரு வாழ்வியல் கணக்காக அந்த பாடத்தை எப்படி சொல்லி தர போறோம்? வெறும் பிள்ளைங்களுக்கு வந்து 20 + 25 = 45ங்கிறத நிறுத்த போறோமா? இல்லைன்னா உனக்கு 20 ரூபா தரேன், நீ கடைக்கு போகும்போது 5 ரூபாய்க்கு பொருள் வாங்குற, வரும்போது இன்னொரு கடை ஒரு 7 ரூபாய்க்கு பொருள் வாங்குற, இப்போ உங்ககிட்ட என்ன இருக்குன்னு அந்த குழந்தைய சிந்திக்க வைக்க போகிறோமா? ஸோ இந்த வாழ்வியல் சார்ந்தும் சரி, இப்போ நீங்க சொல்ல மாதிரி இந்த இளம் பிள்ளைங்களுக்கு வரும்போது சேலஞ்சஸ் அடலசன்ஸ் வரும்போது அந்த குழந்தைகளை நம்ம என்னெல்லாம் தெரிய வைக்க வேண்டும் என்று சொன்னோம் பார்த்தீங்களா? இப்போ அதுல ஒன் ஆஃப் the part அந்த அகல் விளக்கு அப்படிங்கிற ப்ரோக்ராம் வந்து நாளைக்கு நான் புதுக்கோட்டையில் நான் ஆரம்பிக்க வைப்பேன். ஸோ இப்படி ஒவ்வொரு இதும் நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ் நம்ம கொண்டு போகணும்.
சார், ரெண்டு கொஸ்டின். ஒன்று வந்து நம்ம பாலிசி வந்து இமீடியட்டா நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சுன்ற அப்படி அந்த இதில் எடுத்துக்கலாமா, இல்லை இது சம்மந்த சார்ந்த ஜியோஸ்லாம் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கணுமா?
ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் இப்போ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நம்ம என்ன இந்த நம்மளுடைய ஸ்டேட்ல நம்ம என்ன நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ அது வருகிறது. அதுல ஒன்று ரெண்டு நம்ம எக்ஸ்ட்ரா வரும்பொழுது அது சார்ந்து நம்ம வந்து ஜிஓசி போட்டுக்கலாம்.
One more thing sir, exam பத்தி நீங்க பேசும்போது சொன்னீங்க ஒரு பயம் இல்லாம அதை ஃபேஸ் பண்ணணும்னு. ஸோ அந்த எக்ஸாம் பேட்டர்ன்ல ஏதாவது சேஞ்சஸ் வருதா, இல்லை இயர்லி ட்வைஸ் அந்த மாதிரி ஏதாவது வருதா?
இல்லை, எக்ஸாம் பேட்டர்ன்ல வந்து இப்போ கிடையாது. பாடம் இல்லை எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் எந்த சேஞ்சஸ் கிடையாது. பாடம் நடத்துறது இனி வருங்காலத்தில் எதுக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டும் சொன்னா கொஸ்டினிங் ஸ்கில்ஸ் இருக்கு பாத்தீங்களா? எப்படி இந்த குழந்தைகிட்ட கேள்வி இந்த பாடம் நடத்திட்டு இந்த இதே கேள்வியை இப்படிதான் கேட்கணும், இல்லை டைரக்ட் கொஸ்டினா இது இப்படியும் கேட்கலாங்கிறதுக்கு வந்து கொஸ்டினிங் ஸ்கில்ஸ் இருக்கு பாத்தீங்களா? அதை அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த டயட் பிரின்சிபல் மூலமாக ஒரு ட்ரைனிங் மாதிரி எங்களோட டீச்சர்ஸும் கொடுக்க சொல்லியிருக்கோம். ஸோ அந்த பேட்டர்ல நமக்கு எந்த இதுவும் வராது.
11th public.